Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card. இப்போ ரெய்க்கினால நம்மளோட லைஃப்பில் எவ்வளோ நன்மைகள் வந்து கொடுக்கும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ரெய்க்கி என்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணவங்க அவங்களோட லைஃப்பில் நடந்த விஷயங்களை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அதை நீங்களும் வந்து கேளுங்க. உங்களோட லைஃப்லேயும் வந்து ரெய்க்கி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், எவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுக்குன்றதை உங்களாலையும் புரிஞ்சுக்க முடியும்.
நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண விரும்புகிறேன் healing செஷன்து. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் அக்டோபரில் உங்கள் செஷன் அட்டன் பண்ணேன்.
ஓகேங்க.
அண்ட் இதோட இது என்ன ஆகும் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் கிடையாது. அண்ட் அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு டாக்ஸிக் ஒர்க் பிளேஸில் இருந்தேன். இதுலேருந்து வெளில வரணும்னு பல இடத்துல ஜாப் அப்ளை பண்ணேன், எதுவும் செட் ஆகலை. பட் என்ன ஆச்சுன்னா, நம்ப மாட்டீங்க, இன்னைக்கு செஷன் முடியுதுதான் அடுத்த நாள் காலையில் எனக்கு கால் வருது என்னோட பழைய பாஸ் கிட்ட இருந்து, "Divya, you ready for new opportunity?" அப்படின்னு.
ம்.
எனக்கு அது அந்த ஃபோன் வரப்பவே எனக்கு ஏதோ தெரிஞ்சது, இது ஏதோ ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான். பட் ஆல்மோஸ்ட் அந்த ஜாப் வந்து பெருசாக இன்டர்வியூ இல்லாமல் எனக்கு மடியிலேயே வந்து விழுந்தது.
வாவ்!
இது லிட்ரலி எனக்கு வந்து அன்னைக்கு முடிவு பண்ண, ஓகே இது நம்ம மாசம் மாசம் அட்டன் பண்ணணும்னு சொல்லிட்டு நவம்பர்ல இந்தியா போயிருந்தேன். அப்போ கொஞ்சம் இதில் மிஸ் ஆயிருச்சு. பட் அதர்வைஸ் அதுலேருந்து நான் ரெகுலராக நான் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அது சொல்கிறப்ப புல்லரிக்குது. அண்ட் எனக்கு அது இது இது நடக்கும்னு எதிர்பார்த்தெல்லாம் இந்த செஷனுக்கே நான் வரல. எனக்கு ஒரு சேஞ்ச் வேணும், ஹீல் ஆகணும்னு வந்தேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் மிரக்கிள். அதுதான்.
Okay. Super.
Thank you, thank you so much.
தேங்க்யூங்க. Thank you.
Hi ma'am, good morning ma'am.
Good morning.
Ma'am, நான் வந்து மலேசியாலேருந்து போன வருஷம்லேருந்து மலேசியாலேருந்து தான் செஞ்சுட்டு இருக்கேன். இந்த வருஷம் என்ன ஒரு அதிசயம்னா, நான் இப்போ இந்தியாவில் இருக்கேன். ஸோ காலைல 4 மணிக்கு எழுந்துச்சு குளிச்சுட்டு லைக் ஸோ பிளெஸ்ஸிங்காக இருக்கு.
Okay. Okay.
And உங்களோட செஷன் எல்லாம் I will follow. Anywhere I'm there, I will follow. And என்ன ஒரு மாற்றம்னா, எனக்கு I'm doing online tuition and students நிறைய வந்துட்டு இருக்காங்க.
ம்.
எனக்கு எதிர்பார்க்க முடியாத ஒரு மகிழ்ச்சி. Because ஜனவரி மாசமே அவ்வளோ இது. Then I'm using all your crystals, reiki level 2 நான் முடிச்சிட்டேன்.
ஓகேங்க.
அண்ட் மலேசியாலையும் நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லி அவங்க எல்லாம் இப்போ ஃபாலோ பண்ணி ரொம்ப ஹாப்பியா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அவங்க கைடன்ஸ் மூலியமா.
ம்.
இப்ப கூட ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க என்னோட சிஸ்டர்ஸ் எல்லாமே.
ஓகேங்க.
ரொம்ப நன்றி ma'am.
ஓகே.
Thank you.
தேங்க்யூங்க.
Such a blessing ma'am. உங்ககிட்ட பேசுறதே பிளெஸிங் தான். Thank you ma'am.
தேங்க்யூங்க.
Good morning, ma'am. Actually, இது என்னோட ஃபர்ஸ்ட் செஷன் நான் உங்ககிட்ட நான் அட்டென்ட் பண்றது.
ஓகேங்க.
So and I'm very much grateful and thankful to attend this session. Actually, நான் I myself is a Ho'oponopono healer.
Okay.
But then like ஒரு last 6 months, even being a healer, நம்மளுமே ஒரு human being தானே. Even we undergo a lot of stress and trauma and many things.
ம்.
So அந்த டைம்ல வாஸ் லைக் ரியலி ஹெல்ப்லெஸ்ஸா இருந்தது. அண்ட் ஆக்சுவலி என்னன்னா, எனக்கு வந்து என்னோட மதர் டங்ல நான் ஒரு செஷன் அட்டன் பண்றது வந்து இதான் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஆக்சுவலா.
ஓகே.
நான் என்னோட மென்டர்ஸ் யாருமே தமிழ் தெரியாது. ஸோ எனக்கு வந்துட்டு ஆக்சுவலி அவங்க வந்து கொஞ்சம் நார்த் இந்தியன்ஸ். ஸோ அவங்க எல்லாம் ஹிந்தியில சொல்லும்போது எனக்கு அசோசியேட் பண்றதுக்கு சம்டைம்ஸ் கஷ்டமா இருக்கும். நான் மோஸ்டா அவங்கள இங்கிலீஷ்ல சொல்லி சொல்லி நான் ரிப்பீட் பண்ணி நான் அப்படிதான் நான் எல்லாத்தையுமே கத்துட்டு நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். அண்ட் இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் தமிழ்ல ஒரு செஷன் அட்டன் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியா ஃபீல் ஆச்சு. ரொம்ப ஒரு மாதிரி கனெக்டட் ஃபீலிங் வந்தது. அண்ட் லைக் யா, இந்த பிரம்ம முகூர்த்த டைம்ல நான் எழுந்துக்கிறது வந்து நான் almost 3 years I been doing this, but last one year வந்துட்டு என்னோட பர்சனல் கமிட்மெண்ட்ஸ்ல வந்துட்டு கொஞ்சம் என்னோட பையனுக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிட்ட தொட்டு அதுல கான்சென்ட்ரேட் பண்ணி அந்த டைம் நான் எழுந்தாலுமே என்னோட இன்னர் ஒர்க் பண்றதுக்கான டைம் எனக்கு எதுவுமே சான்ஸ் அமையல. ஆஃப்டர் ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 2 years நான் இன்னைக்கு I got up and I did the inner work. நான் டெய்லி எழுந்துப்பேன்.
ஓகே.
நான் எவ்ரிடே 5 o'clock எழுந்தாலுமே it will be like ஒரு ரொட்டீன் லைஃபா தான் போகும் இன்னைக்கு. But I got the opportunity to do that inner work and I feel very happy about it. And thank you so much. And உங்களோட எனர்ஜினால I feel that I will open up my blocks also today.
கண்டிப்பா.
So thank you so much, ma'am, for that. Thank you so much.
Hello ma'am.
சொல்லுங்க.
Ma'am, good morning ma'am. ரொம்ப ஹாப்பி மேம். உங்களோட செஷன்ஸ் எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு என்னோட கை மட்டும் ஹீல் ஆயிருக்கு பாருங்க. நல்ல ரிசீவ் ஆனது, நல்லா ஃபீல் பண்ண முடிஞ்சது.
Okay madam, very good morning, happy morning, cheerful morning.
சரிங்க.
Happy to see you this is first day of the month. நான் உங்க செஷன் எல்லாமே ஃபாலோ பண்றேன். நிறைய நிறைய அதிசயங்கள்லாம் நடக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். Thank you, thank you, thank you.
தேங்க்யூங்க. ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நீங்க எவ்வளோ ஹாப்பியா இருக்க இருக்க இன்னும் யூனிவர்ஸ் நமக்கு நிறைய ஹாப்பினஸ், இந்த healing எனர்ஜி லாமா ஃபேரெல்லாம் உங்களுக்கு பல விஷயத்துல சந்தோஷத்தை வந்து ஈர்த்து கொடுக்கும்.
நான் வந்து இந்த எனக்கு 78 ஆகுது. இந்த வயசுல தான் உங்களை பார்க்க முடியுது. இதுக்கு முன்னாடி நீங்க எங்க இருந்தீங்களோ நான் உங்களோட கனெக்ட் ஆகவே இல்லை. இப்போ எல்லா கிளாஸும் நான் அட்டன் பண்றேன். ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கணும் மேடம். ரொம்ப ரொம்ப நல்லா எல்லாருக்கும் சர்வீஸ் பண்ணி இந்த ரெய்கியை வந்து reiki healing எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ணணும். Thank.